நான் சின்ன வயசுலேயே ஹாஸ்டலில் கொண்டு என்னை சேர்த்துட்டாங்க. ஏன்டா நான் பிறந்தப்பே சனீஸ்வரில் பிறந்தேனா. சனி பார்வைப்பட்டால் எங்கள் அப்பாவுக்கு அதிகமான வியாதி வரும்னு ஏதோ ஒரு முட்டா பையன் ஜோசியக்கார பையன் சொல்லியிருக்கேன். முட்டா பையன் சொல்லக்கூடாது. ஏன்டி கேளுங்க, அவங்கள நம்பித்தான் நம்ம பிழைக்கணும். சாரிங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, முட்டா பையன் சொன்னதுக்கு. ஏன்டா எனக்கு நடந்த கொடுமை அப்படி, அதனால அப்படி சொல்லிவிட்டேன். ஏன்டி கேளுங்க, ஒரு கல்யாணம் நடக்கணும்னாலும் ஜாதகம் பார்க்குறோம், ஒரு வீடு கட்டணும்னாலும் ஜாதகம் பார்க்குறோம். அது மேலே நம்பிக்கை இருக்குல்ல, நம்பிக்கை இருக்கிறத வையக்கூடாது. சரிங்க, மன்னிச்சுக்கோங்க, ஜோசியக்கார பார்க்குற ஒரு மன்னிச்சுக்கோங்க. அதாவது அப்படி சொல்லிவிட்டாராம். அப்படி சொன்னதுனால என்னை சின்ன வயசுல கொண்டு ஹாஸ்டல் சேர்த்துட்டாங்க. கொஞ்ச நாள் அருப்புக்கோட்டை கமுதியில் படித்தேன், கொஞ்ச நாள் அருப்புக்கோட்டையில் படித்தேன். அருப்புக்கோட்டையிலேருந்து படித்த ஒரு பிள்ளை, கலைன்ற பிள்ளை, அக்கா என்னை தெரியுதா என்னை தெரியுதா, உங்களை எனக்கு தெரியும், இந்தந்த டீச்சரு எல்லா பேரையும் சொல்லுது. ஆனால் அந்த பிள்ளை எனக்கு தெரில. என்னன்னு கேளுங்க, எதுக்கு எனக்கு தெரிலன்ட்டு. எனக்கு ஞாபகம் மறதி ரொம்ப அதிகம்ங்க. பக்கத்துலேயே நிற்பார் சித்தப்பா, நான் பாட்டுக்கு வேற எங்கேயும் இப்படி பார்த்துக்கிட்டு திருவேன். அவராக என்னை சுரண்டி, ஏத்தா அங்கே சாமிநாத மகளே என்ன இப்படி அங்கிட்டு இங்கிட்டு வெறிச்சு பார்க்குற சித்தப்பா நிற்கிறேன்னு என்னன்னு கேட்குறீங்களாண்டாத்தே. ஐயோ பார்க்கல சித்தப்பா, கும்புறேன் சித்தப்பாண்டுவேன். கவனக்குறைவு ரொம்ப கம்மி. அந்த பிள்ளை கேட்டுக்கிட்டே கிடக்கு இது கமாண்ட் பாக்ஸில், ஏக்கா இப்படி தெரியுதா அது தெரியுதா அது தெரியுதான்னு. எனக்கு ஒன்றுமே புரியலை, தெரியவும் இல்லை, ஞாபகம் வரலடி பாப்பா. என் மூஞ்சியை எப்படி கண்டுபிடிச்ச? நான் படிக்கையில் ஒல்லியாக முடு போட்டு மூஞ்சி வச்சுக்கிட்டு ஒன்றரை முளை உதர தொங்க போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ மூஞ்சி கிஞ்சிலாம் பெருத்து முகம்லாம் பெருத்து சிறுத்தை குட்டி ஆயிட்டேனே, என்னை கண்டுபிடிச்சிட்டேடி, பரவாயில்ல கலை. உடனே எனக்கு தெரியல கலை, நிஜமாவே மூஞ்சி ஃபேஸை பார்த்தேன்னா கண்டுபிடிச்சிருவேன். நான் ஆமாம் சிஎஸ்எஸ் ஸ்கூலில் தான் படித்தேன். நீ டே ஸ்காலர் வந்திருந்தா எனக்கு அவ்வளோவா தெரியாது, ஹாஸ்டலில் இருந்திருந்தேன்னாலும் தெரியும். ஹாஸ்டல்லே இப்படி தாங்க கூடி கூடிக்கிட்டு பிள்ளைகளை பூரா கூட்டி வச்சுக்கிட்டு இப்படியே கதை சொல்லுவேன். அதனால தான் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு இருக்கு என் பேச்சு. அப்போவே எனக்கு இப்போ என் பேச்சு பிடிச்சிருக்குன்ட்டு எல்லாரும் என்னை சுற்றி சின்ன பிள்ளைய பொம்மரி பிள்ளைய ஊற உக்காந்துருங்க. ஏன்னா அப்போல்லாம் சினிமாவெல்லாம் கிடையாது ஹாஸ்டலில். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோன்னா பொழுதுபோக்கு கிடையாது. அப்போ உட்காந்து எங்கள் ஊரில் நடக்கிற கதையை, சினிமா பார்த்த கதையை இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதை சொல்கிறது நல்லா நல்லா சொல்கிறதுனால தான் எல்லாரும் என்னை சுற்றி உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ கொஞ்ச நாளாகவே நல்லா வியூஸ்லாம் போகுது. எல்லாருக்கும் என்னை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் என் பேச்சு. ரொம்ப நன்றிங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமாண்டும் பண்ணுங்க. ஏன்னு கேளுங்களேன், உங்களுடைய மனசுக்குள்ளெல்லாம் நான் எந்த மாதிரி இடம் பிடிச்சிருக்குன்றதை தெரியப்படுத்துறது கமாண்டு தான், அதுக்காக மட்டும்தான். அதனால பண்ணுங்க. கலை, I am very sorry, உன்னை எனக்கு தெரியலன்னு சொல்கிறதுக்கு எனக்கு சங்கட்டமாக இருக்குது. என்னையும் உனக்கு தெரிஞ்சிருக்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் கலை. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா? உன் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கா? நான் கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேச முடியாது, ரூல்ஸ் இருக்குது. அதனால தான் உனக்கு நிறையா வந்து பதில் கொடுக்கல. எதுக்கு நினச்சிக்காத கலை. இனி எந்த ஊரில் இருக்க? உன் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு கலை.